ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தனிமை தாங்க இனிமை. விருச்சிக ராசிக்காரங்க அதிகபட்சமாக தனியாக இருக்கணும், தனியாக சாதிச்சு காட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க தனிக்காட்டு ராஜா, சிங்கம் சிங்கள வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு அனுபவம் இருக்கும். நம்மளுக்கு கூட்டு முயற்சி செட் ஆகாது, நம்ம டீம் ஒர்க்லாம் செட் ஆகாது, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சொந்த பந்தவங்களாம் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும், நமக்கு நாம தான் உதவி செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு அனுபவம் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. ஏன்னா வாழ்க்கையில் அவங்களுடைய அனுபவத்தில் மனுஷங்க மேலே ஒரு சின்ன வெறுப்பு, ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க, நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வரேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தனிமை தாங்க பலம். விருச்சிக ராசிக்காரங்க தனியாக இருக்கும்போது தான் தன்னுடைய கடந்த காலத்தை, தன்னுடைய நிகழ்காலத்தை, தன்னுடைய எதிர்காலத்தை நல்லா ரியலைஸ் பண்ணுவாங்க. எதிர்காலத்தில் அடுத்தடுத்து என்ன செய்யணும், அடுத்தடுத்து பிரச்சனைகள் என்ன இருக்குது, அதை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்க. கடந்த காலத்தில் தன்னுடைய தோல்விகளை, தான் செஞ்ச தவறுகளை, எல்லா மிஸ்டேக்ஸையும் யோசித்து பார்ப்பாங்க. தனியாக இருக்கும்போது தான் தன்னைத்தானே செதுக்குவாங்க. தனியாக இருக்கும்போது தான் நிறைய யோசித்து பார்ப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க தனிமையாக இருக்கிறது நல்லது தான். ஆனால் எல்லா நேரமும் தனியாக இருக்காதிங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலியும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய கடமைகள், பொறுப்புகள் அதையும் நிறைவேற்றணும், அதையும் பார்த்துக்குங்க. மற்றபடி தனிமையை பயன்படுத்திக்கங்க. சரிங்க, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.